ஒட்டட ஒட்டட கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே அம்பத்தில, ரெண்டு புள்ள என் பக்கத்தில, அந்த கதைய என்ன சொல்ல, அந்த கதைய என்ன சொல்ல.
ரெண்டு பிள்ளை பக்கத்தில அந்த கதையை எங்க சொல்ல?
கொள்ளையோரம் கொய்யா மரம் ராசா கொழுந்த நாரி வச்ச மரம், கொழுந்த நாரி வச்ச மரம், கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்த நார வச்சுக்கிட்டேன், கொழுந்த நார வச்சுக்கிட்டேன்.
ஐயா கைக்கு ஆசைப்பட்டு
வச்சி ஓரம் மங்க மரம் ராசா மாமனாரி வச்ச மரம், மாமனாரி வச்ச மரம், மகாய்க்கு ஆசைப்பட்டு மாமனார வச்சுக்கிட்டேன், மாமனார வச்சுக்கிட்டேன்.
மாங்கா கைக்கு ஆசைப்பட்டு மாமனாரே வச்சுக்கிட்டா.
ஆனா உனக்கு மாதிரி ஒரு இது யாருக்குமே இல்லடி.
அப்புறம் எது எது மாமா?
நெஞ்சு தைரியம், நெஞ்சு தைரியம்.
அம்புட்டு அழகா இருக்குது பார்க்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்க அழகாவா பாக்குறியே.
ஏன்னா உன் ஊரே அதுதானே.
ஆமா, எது எது இது முளையூருங்கிறீங்களா?
அதுதான்.
ஊர் பேரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆமா, சிரிச்சுக்கோங்க. ஆமா ஆமா, அதை நினைக்கிறீங்களா? உன் நினப்புல ஓட்டுக்கிட்டு உழப்ப, உன் நினப்பு தெரியும், நீ என்ன நினைச்சுக்கிட்டு இப்படி நினைக்கிறேன்னு. ஒரு துருத்தியும் பண்ண முடியாது. ரெண்டு பேர் சேர்ந்துக்கிட்டு கிட்டிதான் விளையாட முடியும்.
வெறும் துணிதான் வெளியே வர.
ஒன்றும் இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல.
முடியாததுக்கு மேல.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நந்தவனம் போகணும். நந்தவனம் நாங்க மட்டும் போனா நல்லா இருக்குமா?
அப்புறம் யார் யார் போனா கூட்டம் வரும்ல.
நீங்கள் வரணுமாமா. நீங்க வந்தா தான் இடத்துக்கே சிறப்பு.
ஆஹா.
அதனால நான் வந்துட்டு வள்ளியம்மா பார்க்கணும், வள்ளிய பார்க்கணும்.
ம். வள்ளியா வள்ளி அம்மாவையா? ஆஹா.
அது எங்களுக்கு மரியாதைக்கு உரிய நான் அவங்க அம்மான்னு தானே சொல்லணும்.
ஆமா.
அதனால அவங்களையும் பார்க்கணும்.
ம்.
அதுக்கு முன்னாடி இன்னொருத்தி இருக்கால்ல, தோழி,
யாரு? தோழியா? ஆஹா.
அவளையும் பார்த்துடலாமா?
ஆமா.
அடிய வாடி வாடி வா, ஆட்டி அழைச்சவள வீட்டை கெடுத்தவள. ஓய்
யார் வீட்டை போய் நாங்க எடுத்துட்டு வந்து முகரைய பாரு.
இல்லடி, வீட்டெல்லாம் கெடுக்க கூடாது, சுத்தமா வச்சுக்கிறேன்.
சுத்தமா வச்சுக்கணும். நல்லா இருக்கியா?
நான் ஆஸ்பத்திரியில இருந்தா வந்தேன்.
இது என்ன எனக்கு கிறக மசுரா?
ஏண்டி
யார பார்த்தாலும் முதல்ல நல்லா இருக்கலான்னு கேட்கணும்.
அப்படி கேக்குறியா?
ஆமா, இப்பதான் தூங்கி எந்திரிச்சு உட்காந்தியலாத்தா?
நல்லா இருக்கேன்டி.
இருங்க இருங்க.
உட்காந்துருங்க உட்காந்துருங்க.
ஆமா, இல்லடி, யார பார்த்தாலும் முதல்ல நல்லா இருக்கீங்களான்னு கேட்கணும். அதனால நல்லா இருக்கேன்னு கேட்டேன்.
அப்படி கேக்குறிய?
ஆமா, நல்லா இருக்க.
நல்லா இருக்கேன்டி.
இவ்வளவு அழகா.
ஆமா.